வணக்கம் நண்பர்களே. அந்த வாய்மை அதிகாரத்தை நாம தொடர்ந்துகிட்டு இருக்கோம். இப்போ ஆறாவது குறளை வந்து நாம பார்க்க வரோம். இதுல வந்து இந்த ஆறாவது குறள் என்னன்னா, பொய்யாமை அன்ன புகழ் இல்லை, எய்யாமை எல்லா அறமும் தரும் சொல்றாரு பாருங்க. அதுல வந்து எல்லாத்துக்கும் ஒரு தலைவனாக வந்து அந்த பொய்யாமை பின்பற்றுபவன் வந்து அது வாரான்னு சொல்லிட்டு இப்போ இதுல சொல்றாரு, பொய்யாமை அன்ன புகழ் இல்லை. எவ்வளவோ புகழ்கள் இருக்கும். புகழ்கள் வந்து தோன்றிற் புகழோடு தோன்றுன்னு நமக்கு அவர் தான் சொன்னார். எவ்வளவோ புகழ் வந்து அடையிறதுக்கு எவ்வளவோ இருக்கு. பெரிய சயின்டிஸ்ட், பெரிய பேச்சாளர், பெரிய நடிகர். இவரை மாதிரி ஒரு நடிகர் வந்து இனிமேல் பிறந்து வரணும்னு நம்ம நடிகர்கள் எல்லாம் சிவாஜி கணேசனை சொல்றோம். நம்மளுடைய எம்ஜிஆர் அவர்களை பற்றி சொல்லும்போது எவ்வளவோ ஒரு பெரிய வள்ளல், எப்ப எப்படி எவ்வளவு கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்த ஒரு சாதாரண நாடக நடிகராக இருந்தவர் எவ்வளவு பெரிய புகழுடைய உச்சிக்கு வந்தார். அங்க இப்படி பார்த்தீங்கன்னா பெரிய எழுத்தாளர். இன்னைக்கு வந்து நம்ம வைரமுத்து பெரிய எழுத்தாளர். இப்படி எல்லா விஷயங்களுக்கும் வந்து நம்ம வந்து தோன்றி புகழோடு தோன்றுதுன்னு சொன்ன மாதிரி புகழுக்கு வந்து என்னதான் இல்லாம எல்லா வகையிலையும் புகழோட நாம வாழ்றவங்க இருக்காங்க. அதுல அவர் சொல்றாரு, பொய்யாமை அன்ன புகழ் இல்லை. அதுதான்ப்பா பெரிய புகழ்ங்க. வாழ்க்கையில பொய்யே பேச மாட்டாரியா, இதுதான் ஐயா பெரிய புகழ். அவரு ஏதாவது கல்வி கேள்விகள்ல சிறந்தவரா, பெரிய அறிஞரா, பெரிய கவிஞரா, இப்படிலாம் நம்ம ஒருத்தரை பத்தி நம்ம கேட்டாலும் பொய் பேச மாட்டார். அவரு ஒரு நாளும் பொய் பேசுனது இல்லை.
அப்படின்னு ஒருத்தரை பத்தி அப்படி சொல்லும்போது பொய்யாமை என்ன, இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் நம்ம யோசித்தோமா? இதெல்லாம் யோசித்து திருவள்ளுவர் சொல்றாரு, பொய்யாமை அன்ன புகழ் இல்லை. அது என்ன, அதோட வந்து அது என்ன செய்து பாருங்க. எய்யாமை, முயற்சியே எதுக்கும் நீ பண்ண வேண்டாம், எய்யாமை எல்லா அறமும் தரும். நீ வந்து முயற்சி பண்ண வேண்டாம். பல அறங்கள் அப்படின்னு சொன்னா தானம் தவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க அறச்செயல்கள் வந்து எவ்வளவோ இருக்கு. அந்த அதே மாதிரி முன்னால சொல்றதுல மனத்துக்கண் மாசிலனாதல் அறம் அப்படின்னு. அதே மாதிரி இது வந்து எய்யாமை எல்லா அறங்களும் அந்த இது என்னென்ன அறச்செயல்கள் உண்டோ அதை எல்லாமே அது வந்து இவனுக்கு வந்து அதனுடைய நன்மைகள், அதை செய்யக்கூடிய தன்மைகள், அந்த இது எல்லாமே இவன் இவங்கிட்ட உண்டு. இவன் வந்து எதுவும் முயற்சி பண்ண வேண்டாம். இவன் பொய்யாமைங்கிற ஒண்ணு இருக்கும்போது இவனுக்கு இது எல்லாம் சுலபம். பள்ளிக்கூடத்துல வந்து டீச்சர் படிச்சு கொடுக்காங்க, சில பையங்க வந்து அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க அப்படின்னா அவனுக்காகலாம் வந்து ஒன்றும் நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டாம், அவன் எல்லாத்தையும் அவனை தன்னாலே பார்த்துக்கிடுவான், அவன் வந்து அவன் பாட்டில் படிச்சுட்டு போயிடுவான் அப்படின்னு இது ஒரு சில ஸ்டூடெண்ட் சொல்லுவாங்க. வந்து இது வந்து அது அவனுக்கு எஃபர்ட்லெஸ்ஸாக அவனுக்கு வந்து படிச்சிருவான் அப்படின்னு. அப்படி அந்த வந்து இது இவனுக்கு வந்து என்னன்னா அந்த பொய்யாமைங்கிற இந்த ஒண்ணு இருக்குல்லப்பா அவன்கிட்ட. பொய்யாமை, அவன் ஒரு பொய்யே சொல்லான், அவனை பத்தி நம்ம கவலையே பட வேண்டாம். அவனை வந்து எல்லா அறங்களும் அவனுக்கு வந்து அவன் அவன் பாட்டுக்கு எல்லா அறங்களுமே அவனுக்கு கிட்டும். எய்யாமை எல்லா அறமும் தரும். அது வந்து அவன் வந்து ஆஹ் இப்படி இருந்தானா, ஒரு நல்ல பையனா இருந்தானா, ஒரு நல்ல கணவனா இருந்தானா, நல்ல தகப்பனா இருந்தானா, நல்ல ஒரு சிட்டிசனா இருந்தானா, இப்படின்னு நீங்க பார்த்து ஒரு மனிதன் வந்து எப்படி எப்படிலாம் ஒவ்வொரு கோணங்கள் வந்து எவ்வளவோ இருக்கு. இத்தனை கேட்டாலும் எல்லாத்துலயும் அவன் இருப்பான். எது எது வந்து நல்ல அறமான விஷயங்களோ அத்தனை அறங்களையும் அவன் செய்தவனாக இருப்பான். இதுதான் ஐயா இந்த பொய்யாமை என்ன புகழ் இல்லை. பாருங்க, இதில் பற்றிலாம் வந்து இதை பேசியிருக்காங்க. நாமெல்லாம் என்னமோ வந்துக்கிட்டு சும்மா வந்துக்கிட்டு எதுக்கெடுத்தாலும் போய் பேசிக்கிட்டு அலையிறோம்.
அந்த பொய் பேசுறதையே வந்து நாம விடணும். விளையா விளையாட்டுக்காக கூட வந்து நாம பொய் பேசக்கூடாது. அந்த இதுகள் எல்லாம் அப்படிப்பட்ட அந்த பொய்யாமைங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு அறம். அது வந்து நமக்கு எல்லாம் தரும். சரி நண்பர்களே, நாம ஆம், ஆறாவது குறள் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த குறளை இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்ப்போம். அதுவரை உங்களை வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.